சிவபெருமானே தாயாய் ஏற்றுக்கொண்ட காரைக்கால் அம்மையாரை பற்றி பார்ப்போம். முதலில் காரைக்கால் அம்மையார் சிறப்புகளையும் பிறகு அவர் வரலாற்றையும் காண்போம். எல்லாவற்றையும் முழுமையாக சொல்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். முதல்ல காரைக்கால் அம்மையார் சிறப்புகளை அறிந்து கொள்வோம். எல்லா பெரிய பெரிய சிவன் கோயிலையும் பார்த்தீங்கன்னா 62 நாயன்மார்கள் நின்ற குளத்தில் இருப்பாங்க. ஒருவர் மட்டும் அமர்ந்து இருப்பார். அவர் யாருன்னு கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அதுதான் காரைக்கால் அம்மையார். என்ன அந்த அம்மையாருக்கு மட்டும் அப்படி ஒரு சிறப்பு? கதை போக போக உங்களுக்கு தெரியும். காரைக்கால் அம்மையார் இவர் வாழ்ந்த காலம் 2ஆம் நூற்றாண்டு. 63 நாயன்மார்களில் மூத்த பெண் நாயன்மார் இவர் தான். காரைக்கால் அம்மையார் அந்தாதி என்கின்ற சிற்றிலக்கிய வகைகளை தொடங்கி வைத்தது இவர் தான். இவர் தான் தொடங்கி வச்சு பாட ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு தான் வரும் அடியார்களெல்லாம் அந்த பாடலை பாடினார்கள். முதல் முதலாக சிவபெருமானை பற்றி பாடல் பாடியதே அம்மையார் தான். அதற்கு பின் 7ஆம் நூற்றாண்டில் தான் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர்லாம் பாடல்கள் பாடினார்கள். சிவபெருமானை பற்றி காரைக்கால் அம்மையார் 143 பாடல்களை பாடியிருக்கிறார். திருவாலங்காடு தான் முதல் சபை. காரைக்கால் அம்மையாருக்கு நடராஜர் காட்சி தந்த ஸ்தலம் இதுதான் ரத்தின சபை. திருவாலங்காடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி வட்டத்தில் அரக்கோணம் பக்கத்தில் இருக்குது. திருவாலங்காட்டில் சிவபெருமானுக்கும் காளிதேவிக்கும் கடுமையான நடன போட்டி நடந்துச்சு. இந்த பூமி அதிர்ற அளவுக்கு நிற்காமல் நடந்துச்சு. சிவபெருமான் ஆடுற ஆட்டத்தை அதுக்கு இணையாக காளி தேவியும் நடனம் ஆடினா. ஒரு சமயத்தில் சிவபெருமான் காதில் இருந்த குண்டலம் கீழே விழுந்துச்சு. அந்த குண்டலத்தை சிவபெருமான் தன் காலால் எடுத்து தன் காதில் மாட்டிக்கிட்டார். காளி தேவிய பெண் என்பதால் அந்த காலை தூக்குறது அநாகரிகம் என்பதால் தாய் அந்த போட்டியில் தோத்துட்டா. அதனால் சிவபெருமான் செஞ்சது நியாயமாக இல்லையே என்று நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இரண்டு முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் இருந்தாங்க. சிவபெருமான் என்ன வர வேண்டும் என்று கேட்டார். எப்போதும் உங்களை பற்றி பாடணும், எப்போதும் நீங்கள் அதை கேட்கணும்னு கேட்டாங்க. அதனால் சிவபெருமான் ரெண்டு பேரையும் குண்டலமாக மாற்றி தன் காதில் மாட்டிக்கிட்டார். அதனால் சிவபெருமான் செய்தது தப்பு இல்லைன்னு நான் சொல்லலைங்க, திருவள்ளுவர் முனிவர் சொல்கிறார். அதனால் சிவபெருமான் திருவாலங்காட்டில் வலது காலை தூக்கி உடம்போடு ஒட்டி ஆகாயத்தை பார்த்து காலை வச்சிருப்பார். அந்த தாண்டவத்தை தான் ஊர்த்துவ தாண்டவம்னு சொல்லுவாங்க. நடராஜ பெருமான் நாட்டியம் ஆடிய பஞ்ச சபைகளில் மொத சபை இதுதான். அதை தான் ரத்தின சபைன்னு சொல்லுவாங்க.
ரெண்டாவது சபை பொற்சபை, சிதம்பரம் நடராஜர். மூன்றாவது சபை வெள்ளி சபை, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். நான்காவது சபை தாமிர சபை, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில். அஞ்சாவது சபை சித்திர சபை, குற்றாலநாதர், குற்றாலம். திருவாலங்காடு முதல் சபையான நடராஜருக்கு பின்னாடி ஒரு அறை இருக்குது. எல்லா பக்கமும் கல் சுவரால் சுற்றி அடைச்சி இருக்கும். இரவுல அந்த செவத்தில் காதை வச்சு கேட்டிங்கன்னா காரைக்கால் அம்மையார் பாடுற சத்தமும் நடராஜர் ஆடுற சலங்க சத்தமும் இப்போவும் கேட்குதாம். இந்த தலத்தில் காரைக்கால் அம்மையார் பாட நடராஜர் நடனம் ஆடுறாருன்னு இன்றைக்கும் பெரியவங்க சொல்கிறாங்க. 63 நாயன்மார்கள் இருக்காங்க. அதில் 60 பேர் ஆண்கள், 3 பேர் தான் பெண்கள். அதில் காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த சிறப்பு சிவபெருமானால் வழங்கப்பட்டது. அம்மையாரோட சிறப்பெல்லாம் சொல்லியாச்சு. இப்போது காரைக்கால் அம்மையாரோட வரலாறை பார்ப்போம். 2ஆம் நூற்றாண்டில் காரைக்கால் துறைமுகப்பட்டினத்தில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் வகையறால் தனதத்தன் செட்டியார் வாழ்ந்து வந்தார். இவர் உயர் தர்மவான். உயர்ந்த காரியத்துக்கெல்லாம் தர்மம் செய்வார். அடியார்களுக்கெல்லாம் உணவளிப்பார். அப்போ இருந்த சத்திரத்துக்கெல்லாம் அரிசி பருப்பெல்லாம் இலவசமாக தருவார். அவருக்கு ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியமே இல்லை. அவரும் அவர் மனைவியும் ரொம்ப காலமாக சிவ பூஜை செஞ்சிட்டு வந்தாங்க. எப்போதும் சிவபெருமான் நாமத்தை ஓதுவதும் அபிஷேகங்கள் அலங்காரங்கள்லாம் சிவபெருமானுக்கு பண்ணி அதில் சந்தோஷம் அடைவார். ரொம்ப கால வேண்டுதலுக்கு பிறகு அழகிய பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதின்னு ஒரு பேர் வச்சாங்க. தனதத்தன் அவர் மனைவியும் டெய்லி சிவபெருமானுக்கு பூஜை செய்வாங்களாம். அலங்காரம் செய்வது, அர்ச்சனை செய்வது. அவங்க பொண்ணும் அதே மாதிரி தந்தை தாய் என்ன செய்கிறாங்களோ அதே பார்த்து அதே மாதிரி பூஜை பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது தினமும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு அளவுக்கு மேலே போய் புனிதவதி தினமும் பூஜை செய்யாமல் சாப்பிட மாட்டார். சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவராக இருந்தார். குறிப்பிட்ட காலம் இப்படியே ஓடி சென்றது. அவரும் ஒரு வயதுக்கு வந்தார். அப்போது அவர் தந்தை புனிதவதிக்கு ஒரு திருமணம் செஞ்சு பார்க்கணுன்னு அவர் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறார். பக்கத்தில் இருக்க கடலோர மாவட்டமான நாகப்பட்டினம் துறைமுகப்பட்டினத்தில் நிதிபதி செட்டியார் அவர் பேர்லே நிதி இருக்கிற மாதிரி அதிக செல்வம் வளம் கொண்டவராக இருந்தார். எல்லா செல்வங்களும் கடவுள் அவருக்கு அதிகமாக கொடுத்திருந்தார். அது மாதிரி மக்கள் செல்வமும் அதிகமாக கொடுத்திருந்தார். 6 மகனை ஈன்றெடுத்தவர். 6 பசங்களில் 5 பசங்களுக்கு திருமணம் ஆயிடுத்து. கடைசியாக ஒரே ஒரு பையன்தான். அந்த பையன் பேர் பரமதத்தன். அவனுக்கு பெண் தேடிட்டு இருந்தாங்க.
பெரியோர்களெல்லாம் பேசி முடித்து திருமணத்தை நடத்துகிறாங்க. சேக்கிழார் இந்த திருமணத்துக்கு ஒரு ஓமை சொல்கிறார் அவரோட நூலில். ஒரு மயிலை ஒரு காளைக்கு திருமணம் செய்து கொடுத்ததார் அவர் அவரோட நூலில் குறிப்பிட்டிருக்கார். மயிலை புனிதவதியாராகவும் காளை மாட்டை பரமதத்தனாகவும். ஏன்னா மயில் வயதாக வயதாக தன்னோட இறகுகளை உதிர்த்து விடும். ஆனால் காளை மாடோ காளை மாடு மேய்ஞ்சிக்கிட்டே வருமா, தலையை தூக்கி பார்க்குமா. அக்கறை பச்சையாக இருந்துச்சுன்னா டக்குன்னு அந்த பக்கம் தாவி மேய ஆரம்பிச்சிருமா. அந்த பக்கம் பச்சையை கண்டவொன்னே மாடு தாவி அங்கே மேய ஆரம்பிச்சிருமா. இதை ஏன் சேக்கிழார் குறிப்பிடுறாருன்னா, வருங்காலத்தில் புனிதவதியார் தன்னோட உடலை துறந்துருவார், அதை குறிப்பிடுறதுக்காக அப்படி சேக்கிழார் அப்போவே கூறியிருக்கார். புனிதவதிக்கு சிறப்பாக திருமணம் நடந்து முடிந்தது. ஒரு மாளிகையும் கட்டி கொடுத்தார். வணிகம் செய்கிறதுக்கான பொருளுதவிகளை செய்தார். தினமும் கணவர் அங்கே வணிகம் செய்ய போயிடுவார். மதியம் வந்து உணவருந்திட்டு திரும்பியும் கடைக்கு சென்றுடுவார். அதை ஒரு வழக்கமாக வச்சுருந்தார். ஒரு நாள் தனதத்தனோட நண்பர்கள் வந்தாங்க. திருமணத்தை விசாரிச்சுட்டு 2 மாங்கனியை கொடுத்து அவருக்கு பரிசாக கொடுத்துட்டு சென்றார்கள். கடையில் இருந்த பையனை தனதத்தன் வீட்டுக்கு அனுப்பினார். இந்த பழத்தை கொண்டு போய் அம்மையார்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி, இது மதிய உணவுக்கு ஆகட்டும்னு வைக்க சொல்லு அம்மையார்கிட்ட அப்படின்னு சொல்லி கொண்டு கொடுத்தாரு. கடைக்கார பையன் வீட்டில் கொண்டு போய் அந்த பழத்தை கொடுத்துட்டான். புனிதவதி பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது பிச்சாஞ்செடி என்று ஒரு முனிவர் வந்து சாப்பாடு கேட்குறாரு. அது வேற யாரும் இல்லை, சிவபெருமானே முனிவராக வந்து உணவுக்காக வெளில வந்து நிற்கிறாரு. புனிதவதியை சோதிக்கிறதுக்காக வந்திருக்காரு. பூஜையை பாதியிலே விட்டுட்டு அம்மா பசித்தவங்களுக்கு முதல்ல உணவு அளிக்கணுங்கிறதுக்காக வெளியில் வந்துட்டாங்க. வந்து அவரை வந்து அமர வைக்கிறாங்க, இலையை போடுறாங்க. போய் உள்ளே போய் பார்த்தா எதுவும் ரெடி ஆகலை, சாதம் மட்டும்தான் இருக்குது. திரும்பி பார்த்தா கெட்டி தயிர் உரையில் ஊற்றுனது இருக்குது. பக்கத்துலேயே இந்த மாங்கனிகள் இருக்குது. இதில் ஒரு மாங்கனியை எடுத்துக்கொண்டு வெட்டி வச்சு அந்த தயிரையும் கெட்டி தயிரையும் வைத்து அவருக்கு உணவளிக்கிறாங்க. அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கள வாழ்த்திட்டு போயிடுறாரு முனிவர். மதிய உணவுக்கு தனதத்தன் வீட்டுக்கு வர்றார். புனிதவதியார் பிரமாதமாக 7 வகையான கூட்டோட சிறப்பாக சாப்பாடு செஞ்சுருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாங்கனியை சேர்த்து வச்சு அவருக்கு உணவளிக்கிறார். உணவை அருந்திட்டு மாம்பழத்தை சாப்பிட்றார். ரொம்ப அருமையாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் 2 பழம் கொடுத்தேன்னு இன்னொரு பழத்தை கொண்டு வா என்று சொல்கிறார். சொன்ன மாத்திரத்தில் டக்குன்னு போய் பழத்தை எடுக்கிறதுக்காக உள்ளே போகிறாங்க. அப்போ தான் ஞாபகம் வருது அது தர்மம் பண்ணது. உடனே கொண்டு போய் வைத்திருந்து கணவர் சொன்னதை மதிக்காமல் அனுமதி இல்லாமல் பழத்தை எடுத்து தர்மம் செஞ்சிட்டோமேன்னு அம்மையார் வருந்தினார். சிவபெருமானை கேட்டு வணங்குறார், அழுகிறார், கண்ணீர் விடுறார். உடனே சிவபெருமான் ஒரு பழத்தை அவருக்கு தர்றார்.
அந்த பழத்தை எடுத்து கொண்டு போய் தன் கணவர்கிட்ட கொடுக்குறார். கணவர் அதை சாப்பிட்ட உடனே, அதை விட 1000 மடங்கு சுவையாக இருக்குது இந்த பழம். சாப்பிட்டு முடிக்கிறார். ஏது இந்த பழம் அப்படின்னு கேட்குறார். யார் கொடுத்ததுன்னு கேட்குறார். ஏன்னா அவர் வணிகம் செய்கிறவர். ஒரு பழத்துக்கும் இன்னொரு பழத்துக்குள்ள வித்தியாசம் நன்கு அறிவார் அவர். பழம் நீ வாங்கனியான்னு கேட்டால் அது தவறில்லை, யார் கொடுத்தார் என்று கேட்பது ரொம்ப தவறு. ஏன்னா கணவனாகிய இவர் இருக்கும்போது மற்றவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லுவது அது தவறான சித்தரிப்பதுனால அடுத்த கணம் நடந்தது எல்லாவற்றையும் கூறுறார். சிவபெருமான் தான் அந்த பழத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்கிறார். சிவபெருமான் கனி கொடுத்தாரா? அவர் அதை நம்பவே இல்லை. ஏளனமாக சிரிக்கிறார். அப்படின்னா போ, மீண்டும் ஒரு கனியை வரவழைத்து கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார். புனிதவதியார் நேராக போகிறார். சிவபெருமானே எனக்கு இன்னொரு கனியை கொடு அப்படின்னு கேட்குறார். போன வாட்டி தயங்கி தயங்கி கண்ணீர் விட்டு கேட்டார். இந்த வாட்டி பழத்தை ரொம்ப உரிமையோடு கேட்குறார். ஏன்னா போன வாட்டி கொடுக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த வாட்டி கொடுக்கலன்னா சிவபெருமான் கொடுத்தது பொய்யாயிடும், அதனால் உன்னோட மரியாதையை நீயே காப்பாற்றிக்கோன்னு சொல்லிட்டார். நீ கொடுத்தீன்னா நீ கொடுத்தன்னு உன்னோட புகழ் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டார். உடனே சிவபெருமான் பழத்தை கொடுத்துட்டார். அதை எடுத்துகிட்டு வந்து அவரோட கணவர்கிட்ட கொடுக்குறார் அம்மையார். தனதத்தன் வாங்கி கையில் சாப்பிடலான்னு வாய்கிட்ட கொண்டு போகிறார். பழம் மறைஞ்சிருச்சு. எதனாலன்னா பழம் மறையாமல் இருந்திருந்தால் தனதத்தன் நம்பியிருக்க மாட்டார். ஏதோ கூடையிலிருந்து பழத்தை எடுத்துகிட்டு வந்ததாக அவர் நினச்சிருப்பார். அதனால தான் இப்படி மறைய வச்சார் சிவபெருமான். தனதத்தன் அதிர்ந்து போயிட்டார். என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு புரியலை. நான் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறார். மாலை வீட்டுக்கு வர்றார். புனிதவதியார்கிட்ட நான் கடல் கடந்து வணிகம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். புனிதவதியார் நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியே பல ஆண்டுகள் ஓடுது. கணவர் வருவார்னு புனிதவதியார் காத்துட்ருக்காங்க. நாகப்பட்டினத்துக்கு தொலைவில் இருக்க ஒரு துறைமுகப்பட்டினத்தில் தனதத்தன் மற்றொரு திருமணம் செய்து மனைவி மக்களோட வாழ்ந்துட்டுருக்காரு. அதை பார்த்த ஒருவர் நேராக காரைக்காலில் வந்து அம்மையார்கிட்ட சொல்லிடுறாங்க. அம்மையார் அதை நம்பவே இல்லை. உடனே ஊராரெலாம் சேர்ந்து அந்த துறைமுகப்பட்டினத்துக்கு அம்மையார் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அதை அறிஞ்ச தனதத்தன் அம்மையார் தங்கியிருந்த மடத்துக்கு மனைவி மக்களோட வந்துடுறாரு. வந்த உடனே அம்மையார் காலில் விழுந்து வணங்குறார். புனிதவதியார் அவரால் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியலை. தனதத்தன் புனிதவதியாரை பார்த்து, அம்மா நீ ஒரு தெய்வமா என்று சொல்கிறார். சிவபெருமானே அம்மையாருக்கு ஒரு பலத்துக்கு இரு பலம் கொடுத்தாருங்கிற அந்த கதையை முழுக்க சொல்கிறார். அப்போது தான் அங்கே சுற்றி இருந்த அனைவருக்கும் சிவபெருமான் பணம் கொடுத்தது தெரியுது. இந்த திருவிளையாடலாம் நடந்தது எல்லாருக்கும் தெரியுது. சுற்றி இருந்த மக்களும் அம்மையார் காலில் விழுந்து வணங்குறாங்க. அதன் பிறகு அம்மா, என் குழந்தைக்கு உங்கள் பேரை தாம்மா வச்சுருக்கேன், புனிதவதின்னு சொல்கிறாரு. அம்மையாரோட நெஞ்சு மரத்து போயிடுது. சிவபெருமானே, என் உடல் அழியட்டும், எனக்கு பேய் உருவத்தை கொடுன்னு காரைக்கால் அம்மையார் கேட்குறார். உடனே பேய் ரூபத்தை கொடுத்துட்றார் காரைக்கால் அம்மையாருக்கு. நேராக கைலாயத்துக்கு போகிறார் காரைக்கால் அம்மையார். கிட்ட போய் பார்த்தவொன்னே தான் கைலாய மலையே சிவனாக தெரியுது. உடனே காலால் எப்படி ஏறுறது, அதனால் தலைகீழாக தன் தலையாலே ஏறி போகிறாங்க கைலாய மலைக்கு. சிவபெருமான்கிட்ட பார்வதி தேவி கேட்குறாங்க, தலைகீழாக ஒரு எறும்பு கூடு வருதே, அது யாருன்னு கேட்குறாங்க. பார்வதி தேவிக்கு என்ன தெரியாமையா இருக்குது, சிவபெருமான் வாயால் கேட்கணுங்கிறதுக்காக கேட்குறாங்க. சிவபெருமான் சொல்கிறார், இயம்மை பேணும் அம்மை இவள் அப்படிங்கிறார். அப்படின்னா என்னோட தாய்ன்னு சொல்கிறார் சிவபெருமான். சிவபெருமான் அடியும் முடியும் காணா அருட்பெரும் ஜோதி. சிவபெருமான் தோன்றவும் இல்லை, அவருக்கு அழிவும் இல்லை. உலகமே அவர்தான். காரைக்கால் அம்மையாரை தன் தாயா ஏற்றுக்கொண்டார். சிவபெருமான் அம்மையே வருக வருக என்று காரைக்கால் அம்மையாரை வரவேற்றார். இவ்வளவு சிறப்புகளை கொண்டவர் காரைக்கால் அம்மையார். காரைக்காலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் பௌர்ணமி அன்று கைலாசநாதர் கோயிலில் மாங்கனி திருவிழா சிறப்பாக நடைபெறுது. சிவபெருமான் மாங்கனி கொடுத்ததை இங்கே ஒரு வரலாறாக வச்சு அதை திருவிழாவாக கொண்டாடுறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா வெளியே வரும்போது சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடுவார். கீழே காரைக்கால் அம்மையார் அமர்ந்திருப்பார் எலும்பு ரூபமாக. அந்த சிலையை நீங்கள் அங்கே பார்க்கலாம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.